அனைவருக்கும் வணக்கம். சற்று முறையான தகவல் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் எட்டு மாவட்டங்களுக்கு நாளை ஆரஞ்சு அலர்ட். எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை மற்றும் கனமான மழை எந்தெந்த மாவட்டங்கள் விடப்பட்டிருக்காங்க சொல்லி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது தேனி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் பலத்த முதல் மித அதாவது மிக பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் கடும் மழைப்பொழிவை கொடுத்த தென்மேற்கு பருவமழை இன்று விலகியது. அதாவது இதையடுத்து தமிழகத்தில் இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் சொல்றாங்க. அதே போல புதுச்சேரி, காரைக்கால், கேரளா, மஹே, தெற்கு உள்கர்நாடகம், ராயலசீமா, தெற்கு கடலோர ஆந்திரா பகுதிகளிலும் இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறதும் சொல்லியிருக்காங்க. இதையொட்டி தமிழகத்தில் இன்று முதல் அதாவது வருகிற இருபதாம் தேதி வரை பல்வேறு இடங்களில் பலத்த மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்யக்கூடும்ட்டு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக தேனி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் பலத்த மழை மிகவும் அதிகமாகவும் பெய்யும் வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் இன்று ஓரிரவு இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும்ட்டு ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அதாவது நாளை வெள்ளிக்கிழமை, அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா நாளை வெள்ளிக்கிழமை அதாவது எட்டு மாவட்டங்களுக்கு மிக கனமழை, அதாவது இன்று தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆரஞ்சு அலர்ட் வந்து விட்டுருக்காங்க எட்டு மாவட்டங்களுக்கு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிகவும் மற்றும் அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இன்று ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மழை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இது போன்ற கூடுதல் தகவலை, அதாவது வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற தகவல் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.